ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஸ்வா அன்பரசியில் இன்னைக்கு சுபா மனோஜ் ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக பத்மா இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறதா பார்த்துடுறாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, லைக்கையும் தட்டி விட்டுக்குங்க. பத்மா அவங்க ஃப்ரெண்டு பிரியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என் பொண்ணுக்கும் உன் பொண்ணோட வயசு தான் ஆகுது, அவ இது மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருக்காளா? ஏன் பண்ண மாட்டா? ஏன்னா அவளுக்கு அவளோட லிமிட் தெரியும், இந்த குடும்பத்தோட அந்தஸ்து என்ன ஏதுன்னு தெரியும், அதனால இது மாதிரி தப்பு பண்ணவே மாட்டா. சரி, உன் பசங்க லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லுவேன், ஆனா நான் சம்மதிச்சதுக்கு காரணமே என் பசங்களோட லவ் பண்ண பொண்ணுங்க எல்லாமே பெரிய லெவல்ல பணக்காரங்களா இருந்தவங்க தான், அதனால தான் நான் ஓகேவே சொன்னேன். இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு விஸ்வா. போச்சுவா, இந்த சமயத்தில் நம்ம இதெல்லாம் சொன்னோம்னா அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு அமைதியாக நிற்கிறாரு. இங்கே பாரு பிரியா, நீ எப்பயுமே உன் பொண்ணு சொல்றத ஒத்துக்காத, நீ அதுக்கு ஒத்துக்கிட்டேன்னா நம்ம குடும்ப மரியாதை தான் கெட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ சொல்ற மாதிரியே செய்யறேன் பத்மா அப்படின்னு பிரியாவும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாவும் மேலே வர்றாங்க. பதட்டத்துல இருக்காங்க அன்பரசி. அன்பரசி கேட்குறாங்க, என்னாச்சுங்க சொல்லிட்டீங்களா? இல்லை அன்பரசி, சொல்ல முடியல. அம்மா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, இது வேலைக்கே ஆகாதுன்னு, எப்படி சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவரு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது மனோஜ் பத்மா வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. சுபா கிட்ட கால் பண்ணி பேசுறாங்க. நான் வீட்டுக்கு வெளியே தான் நிக்கிறேன், நீ உடனே வா, நம்ம எப்பயும் மீட் பண்ணுவோம்ல அந்த இடத்துல தான் நின்றுட்டு இருக்கேன், நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வா அப்படின்னு சொல்றாங்க. சுபாவும் யாராச்சும் பாக்குறாங்களா என்ன ஏதுன்னு அங்கேயும் இங்கேன்னு திரும்பி பார்த்துட்டு தான் வெளியே வந்து பேசுறாங்க. என்னடா நீ இந்த கோலத்துல வந்திருக்க, கேஷுவல் ட்ரெஸ்ல வந்திருக்க, நீ எப்படி அம்மா முன்னாடி வந்து நின்ன, இப்ப போய் இப்படி நின்றுட்டு இருக்க? சுபா, இதெல்லாம் பேசுறதுக்கு நேரமே இல்லை சுபா, நான் சொல்றதை மட்டும் கேளு. இங்க பாரு, இன்னைக்கு நைட்டு நம்ம இங்க இருந்து கேரளாக்கு போக போறோம் அப்படின்னு சொல்றாங்க. டேய் என்னடா சொல்ற? ஆமா, என் அம்மா சொன்ன எங்க மாமா பொண்ணு எல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அதுக்கு யோசனை பண்றாங்க உங்க அம்மா அப்படிங்க. இங்க பாரு, நான் நைட்டு ஃபுல்லா யோசனை பண்ணிட்டேன், நம்ம போயிடலாம். அங்க போய் என்னடா பண்ணுவோம், என் ஃப்ரெண்டு இருக்கான், வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான், இங்க இருந்து போயிடலாம். சரிடா, நீ சொல்றது எல்லாமே கரெக்டு, ஆனா வயதுல பாப்பா வச்சுக்கிட்டு எப்படிடா இந்த நிலைமையில நம்ம பஸ்ல போக முடியும்? இங்க பாரு, இதெல்லாம் நான் யோசனை பண்ண மாட்டேனா சுபா, நம்ம ட்ரெயின்ல தான் போக போறோம் சுபா, ட்ரெயின் டிக்கெட்டை ஏற்கனவே நான் புக் பண்ணிட்டேன் சுபா அப்படின்னு சொல்றாங்க மனோஜ். சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் ரெடி ஆயிடுறேன், இனி நைட் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க சுபா. அந்த சமயத்துல கரெக்டா ஏதோ வெளியே கார்டன்ல ஏதோ பார்க்கணும் போல இருக்கு பத்மாக்கு. அவங்களும் வெளியே வர்றாங்க. கேட்டு வந்து சுபா என்ன பண்ணாங்கன்னா கேட்டை க்ளோஸ் பண்ணாம அப்படியே டோரை ஓப்பன் பண்ணிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. கேட்டு ஓப்பன்ல தான் இருக்கு. இந்த செடியெல்லாம் பார்க்க வந்த பத்மா அப்படியே திரும்பி பார்க்கும்போது இந்த கேட் ஓப்பன்ல அந்த கேப்ல மனோஜும் சுபாவும் பேசிட்டு இருக்கிறது தெரியுது. உடனே வெளியே வந்து பாக்குறாங்க. சுபா அப்படின்னு கூப்பிடுறாங்க.
ஐயோ அம்மாடா டேய் என்னை பார்த்துட்டாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலையேடா, போச்சு மாட்டணும், நீ வேற இப்படி கெட்டப்பே இல்லாம இந்த நார்மலா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க, மாட்டம் போ அப்படிங்கிற மாதிரி சுபா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா மனோஜ் அப்படின்னு சொல்றாங்க சுபா. அவரையும் கூட்டிட்டு வா, உள்ள கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. என்ன பண்றதுனே தெரியல, வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சுபா ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு மூர்த்தி. பத்மா வந்து உட்காந்தானே, என்னாச்சு பத்மா? இல்லைங்க சுபாவும் மனோஜும் வெளியே பேசிட்டு இருந்தாங்க, அதான் அவங்கள வர சொன்னேன், இங்க வந்து பேசட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படி வர்றாங்க. தயங்க தயங்க வெளியவே நிக்கிறாரு மனோஜ். வாப்பா உள்ள வா, எதுக்கு தயக்கம், உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அதுக்குள்ள வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. வாடா வா நாடகக்காரா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க அனன்யா. அப்பதான் விஸ்வாவும் அன்பரசியும் வர்றாங்க. ஐயோ இவன் என்ன இங்க வந்திருக்கான் அப்படின்னு மேல இருந்து கீழே பாக்குறாங்க. ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு நார்மலான கேஷுவல் ஷர்ட் போட்டிருக்காரு, நார்மல் சப்பால் போட்டிருக்காரு. ஐயோ எல்லாத்தையும் சொதப்பிட்டானே இவன் அப்படின்னு நினைச்சிட்டு வந்து நிக்கிறாங்க. பக்க பக்க பக்கன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க சுபாவும். அப்ப வந்து பத்மா சொல்றாங்க, உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, இனி எதுக்கு தெருவில் ஸ்ட்ரீட்ல எல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க, உள்ள வந்து பேசலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கௌசல்யா கூப்பிட்டு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்க சொல்றாங்க. கௌசல்யாவும் ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மனோஜ் வேர்த்து பூர்த்து போய் உக்காந்துருக்கிறாரு. அதை பார்த்துட்டு, என்ன மாப்பிள்ள அவ்வளோ பெரிய பணக்காரர் நீங்க, நீங்க என்னன்னா கார்ல வராம பைக்ல வந்திருக்கீங்க, அதுவும் ட்ரெஸ் எல்லாம் இப்படி பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அப்படியே முழிக்கிறாங்க தெரு தெருன்னு. அப்போ அன்பரசி சொல்றாங்க, இங்க பாரு அனன்யா, நிறை குடம் தழும்பாது, தண்ணி கம்மியா இருக்கிற குடம் தான் தழும்பும் அப்படின்னு சொல்லும் போதே பத்மா ம் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க பத்மா. அப்போ அன்பரசி சொல்றாங்க, நிறைய பணம் வச்சிருக்கவங்க அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க, ஆனா பணம் கம்மியா வச்சிருக்கவங்க தான் எங்ககிட்ட பணம் இருக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்றதுக்கு அது இருக்கு இது இருக்குன்னு காட்டிக்கிட்டே தெரிவாங்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டா சொல்ற அன்பரசி அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க பத்மா. ஜெய் சும்மான்னு இருக்காரா, எந்திரிச்சுன்னுட்டு என்னை பார்த்தா பணக்காரனா இருக்கா ஏழை மாதிரி தெரியுதா பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. பா சொல்லுப்பா. டேய் நீ கோடீஸ்வரன் தான்டா, உட்காருடா டேய் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பேசாம உட்காந்துக்கிறாரு ஜெய். ஜெய் மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, சும்மா சொல்லுங்க, நீங்க ஷாப்பிங்கு கூட்டிட்டு போகலான்னு தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள அம்மா வந்து கெடுத்துட்டாங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மைண்ட் வாய்ஸ் ஓடுது அனன்யாக்கு. ஆமாம் ஆமாம், இவன் ஷாப்பிங் கூட்டிகிட்டு போனால் இவன் பர்ஸில் காசு எங்கே இருக்க போகுது, இவன் போய் ஒரு கடையில் காஃபி குடிச்சானாவே அது நூறுரூவா ஆகும், இவன் எங்கே கொடுக்க போகிறான், வண்டிக்கு கா பெட்ரோல் போனதே காசு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்க இவன் போய் எங்கே கொடுக்க போகிறான், இவன்லாம் ஷாப்பிங் இப்போ தான் கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மனோஜ் சொல்கிறாரு, இல்லை இல்லைங்க நாங்கள் சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம், ஷாப்பிங் போகலாமான்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அத்தை வந்துட்டாங்க, அதான் பேசிட்டு வந்துட்டோம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானும் பல நாளாக ஒரு மீனுக்கு தூண்டில் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதுவும் சிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் முறைச்சிக்கிட்டு இருக்காங்க அனன்யா.
இது என் மீன் இல்லை, இது என்னோட கடல் கன்னி, இதுக்கு தான் நான் தூண்டில் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு ஜெய். பயங்கர கோவம் வந்துடுது. அனன்யாக்கா அங்கேருந்து போயிடுறாங்க. ஐயோ எனக்கும் வெக்க வெக்கமா வருது, நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயும் அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்தது அன்பரசி என்ன பண்றாங்கன்னா, ஆறுமுகம் இருக்கார்ல அவரு வீட்டுக்கு வர்றாங்க. ஈஸ்வரி உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க அன்பரசிய. ஆறுமுகம் அன்பரசி பார்த்தோன்னே அக்கா வர சொன்னாங்களா இங்க, ஓ நீங்க என்ன அக்கா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கீங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே அங்க மதுமிதா வர்றாங்க. இதுதான் என் பொண்ணு மது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, ஏ ஈஸ்வரி போய் காஃபி எடுத்துட்டு வந்து கொடு, கெஸ்ட் வந்திருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஈஸ்வரியும் காஃபி எடுக்க அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னம்மா சொல்லுங்க, என்ன சொல்லி விட்டாங்க அக்கா? நான் உங்க அக்கா வீட்டுக்கு பக்கத்துலலாம் இல்லை, நான் வந்து மனோஜ் பத்தி பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுமா என்ன விஷயம்? இல்லை மனோஜும் என்னோட ஹஸ்பண்டோட தங்கச்சியும் வந்து லவ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இந்த கல்யாணம் தான் நடக்கணுமே தவிர உங்க கல்யாணம் வேண்டாம், அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஆறுமுகம் சொல்றாரு, என்ன ஆனாலும் சரி இந்த கல்யாணம்லாம் நடக்காது, நான் ஏற்கனவே என் அக்காட்ட பேசி முடிச்சாச்சு, இல்லைங்க அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட மதுக்கும் பயங்கர ஷாக்கு. காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க ஈஸ்வரி. ஏன் அந்த காஃபி எடு, காஃபி எடுத்துட்டு போ போ, ரெண்டு பேரும் முதல்ல உள்ள போங்க அப்படின்னு சொல்லி மது ஈஸ்வரி ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சு விட்டுட்டு அன்பரசி கிட்ட பேசுறாங்க. இங்க பாரு, ரெண்டு பேரும் லவ் தானே பண்ணியிருக்காங்க, என்ன குழந்தைய பெத்துக்கிட்டாங்க, என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க பாரு ஒண்ணு வேணா சொல்லட்டுமா, ஃபர்ஸ்ட் என் பொண்ணுக்கும் மனோஜுக்கும் கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் வேணா உன்னோட புருஷனோட தங்கச்சிய அவன் ரெண்டாவதா வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றோன்னே கோவம் வந்துடுது அன்பரசிக்கு. என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க, இந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன், கண்டிப்பா மனோஜுக்கும் சுபாக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி அன்பரசி கோவமா பேசுறாங்க. அதை கேட்டுட்டு ஆறுமுகம் சொல்றாரு, என்ன உனக்கு எவ்வளோ தைரியம், என் வீட்லயே வந்து குரலை வசத்தி பேசுறியோ, நீ முதல்ல எழுந்திரி எழுந்திரி வான்னு சொல்லி தர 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 தரன்னு இழுத்துட்டு போறாங்க அன்பரசிய ஆறுமுகம். அன்பரசியும் கையை விடுங்க கையை விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கேட்கறது மாதிரியே இல்லை, தர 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 தரன்னு வீட்டுக்கு வெளியே இழுத்துட்டு போறாரு ஆறுமுகம். இதோட இந்த எபிசோட் முடியுது.